கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 ஆகிய வசனங்கள். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, வேத வாக்கியங்கள், வேத வசனங்கள், கர்த்தருடைய வார்த்தைகள் தேவ ஆவியினாலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை நாம் கற்று தேர்வதற்காக, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, நற்கிரியைகள் செய்ய, நன்மைகள் செய்ய நம்மை கர்த்தருடைய வார்த்தைகள் தகுதிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் நற்கிரியைகளை செய்ய வேண்டுமென்றால் வேத வசனத்தின்படி வாழும்போது, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்கும் போது, அதற்கு கீழ்ப்படியும் போது வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். ஹல்லேலூயா. எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாய் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு தேவ ஆவியினாலே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நாம் கற்று தேர்வதற்காக, ஞானத்திலே வளர, நன்மைகள் செய்ய, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய உபதேசத்தை நாம் கேட்கும்போது, அதற்கு கீழ்ப்படியும் போது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக்கப்படும், நாம் சுத்திகரிக்கப்படுவோம். கனிவுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அவருடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கும் பொழுது ஆவிக்குரிய கனியிலே நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, வேத வார்த்தைகள் நம்மை எச்சரிக்கும், நம்மை கடிந்து கொள்ளும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை கண்டித்து உணர்த்துவார். பாவம் செய்யும் போது, தேவனுக்கு பிரியமில்லாத வழியில நடக்கும்போது, துன்மார்க்க வாழ்க்கை வாழும்போது அவருடைய வார்த்தைகள் நம்மை எச்சரிக்கும். அவருடைய வார்த்தைகள் எச்சரிக்கும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக நம்மை மாற்றுவார். ஹல்லேலூயா. சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வழிகள் சீர்கெட்டதாக இருக்கும் பொழுது வேத வார்த்தைகள் நம்மை சீர்படுத்தும், நேரான வழியிலே நம்மை நடத்தும்.
கர்த்தருக்கு பிரியமுள்ள வழியிலே நம்மை நடத்தும். எந்தெந்த காரியங்களிலெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிறோமோ அவைகளிலிருந்து கர்த்தருக்கு பிரியமுள்ள வழியிலே நடக்க நமக்கு அவருடைய வார்த்தைகள் உதவி செய்யும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து பரிசுத்த வழியிலே வழி நடத்துவார். பாவம் செய்யும் போது கண்டித்து உணர்த்துவார். நீதி செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பார். போதிக்கிற ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை போதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினாலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது ஒவ்வொரு நாளும் நற்கிரியைகளை செய்ய நம்மை அவருடைய வார்த்தைகள் தகுதிப்படுத்தும். தேவன் நம்மை தகுதிப்படுத்துவார். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அவர்தான் நம்மை தகுதிப்படுத்த முடியும். நாம் குறைவுள்ள பாத்திரம். தேவன் நம்மை நிறைவாய், மற்றவர்களுக்கு வெளிச்சமாய், மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் நம்மை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தைகள் நம்மை எச்சரிக்கும் பொழுது அதற்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பும் போது நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். பாவத்திலிருந்து மனம் திரும்பி அவருடைய இரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மை நாமே அவருடைய கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் செய்த குறைகளை மன்னிங்க, தவறுகளை மன்னிங்க, குற்றங்களை மன்னிங்கப்பா. என் தேவன் மன்னித்து ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் வேலை இல்லாமல் பல மாதங்களாக கண்ணீரோடு பாரத்தோடு வேலைக்காக ஜெபிக்கிறார்களோ என் தேவன் அந்த குடும்பத்தை கண்ணோக்கி பார்ப்பீராக. அந்த குடும்பத்திற்காக மனம் இறங்குவீராக. என் தேவன் கையின் பிரயாசங்களை வர்த்திக்க செய்கிறவர். நல்ல வேலைகளை கொடுப்பீராக, ஆசீர்வதிங்க. வேலை காரியங்களில் இருக்கிற தடைகளை நீக்கி ஆசீர்வதிப்பீராக, உயர்த்துவீராக. நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுங்க. இப்படி ஆசீர்வதிக்கும் கரம் ஒவ்வொரு குடும்பங்கள் மீது தங்கியிருக்கட்டும். இப்படி பாதுகாக்கும் கரம் பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். என் தேவனுடைய நன்மை பிள்ளையுடைய வாழ்க்கையிலே அப்பா சென்றடையட்டும். ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கர்ப்பத்தின் கனிக்காக பல மாதங்களாக கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனம் இறங்குவீராக. என் தேவன் அந்த குடும்பத்துக்கு இரக்கம் பாராட்டுவீராக. பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கர்ப்பத்தின் கனியை கொடுங்கப்பா. கர்ப்பத்தின் கனியில் இருக்கிற தடைகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் முற்றிலுமாக நீங்கி போவதாக. ரீமா ரபா ரூதா ந ஷே தே நே கர தூரா கர தரபலா. தடைகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ரீ கபா ஷா கபா ரூ க ரதன ஹதர ஷாக்கா லதன தன ஹதர பலா. ஓ ராபா ராபா ரா ஷே கே லே கே லேகா தோனு இக்கர தரபலா. அப்பா உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். தடைகளை நீக்கி ஆசீர்வதிக்கிற தேவன் பிள்ளையோட வாழ்க்கையிலே நன்மைகளை கட்டளையிடுங்க. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்ற வார்த்தையின்படி பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க.
எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, என் தேவன் அந்த குடும்பத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. பிரிந்த குடும்பங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இணைக்கப்படட்டும். குடும்பத்தில் ஒருமனப்பட்ட ஆவியை கொடுங்க, அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. என் தேவன் குடும்பங்களை கட்டுகிறவர். பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் மறுபடியும் இணைக்கப்படட்டும். உம்முடைய கரங்களிலே தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் கணவரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தனிமையோடு வாழ்கிறார்களோ, என் தேவன் மனமிறங்குவீராக. என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை அப்பா உயர்த்துங்க, பிள்ளையோட தேவைகளை சந்திங்க. என் தேவனே அந்த குடும்பத்துக்கு சகாயராக இருந்து உதவி செய்யுங்க. எல்லா நன்மைகளையும் செய்து கொடுப்பீராக. ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து எங்களை உண்ண உடுக்கவும் கொடுத்து தங்குவதற்கு இடமும் கொடுத்து எங்களை பராமரிக்கிற கிருபைக்காக அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்தில் இன்பமான நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலையில எழுந்து உம்முடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை கொடுப்பீராக. உம்முடைய அபிஷேகத்தினால் உம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக. உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். சத்ருவானவன் ஒருபோதும் எங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்யாதபடிக்கு நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே உம்முடைய கிருபைக்குள்ளே ஒளித்து வைத்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் எங்களுக்கு அடைக்கலம், நீர் எங்களுக்கு கோட்டை. நாங்கள் நம்பியிருக்கிற தெய்வம் நீர் மாத்திரமே. உமையே சார்ந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒருபோதும் மனிதர்களை நம்பி உடைய வாழ்க்கையிலே ஏமாற்றப்பட்டு போகாதபடிக்கு உமையே சார்ந்து வாழ, உமக்கென்று வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. முற்றிலுமாக தாழ்த்தி ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தில் நிலைநிற்க, அன்பில் நிலைநிற்க, ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க அதற்கேற்ற கிருபைகளை கொடுப்பீராக. எங்களை தகுதிப்படுத்துங்க. வெறுமையாக்குகிறோம், தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், கெஞ்சுகிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.